ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது நாள் நாங்கள் எல்லோரும் வேனில் கிளம்பியாச்சு. எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலக்காடு பக்கத்தில் ஒரு மூணு கோயில்களை பார்க்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் போன கோயில் பார்த்திங்கன்னா கல்பாத்தியில் இருக்கிற விஸ்வநாத சுவாமி டெம்பிள். இந்த கோயில் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. கூட்டமும் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றதுனால வந்து சுவாமி தரிசனமும் நல்லா நல்லபடியாக அமைஞ்சது எங்களுக்கு. அது முடிச்சுட்டு வந்து இப்போ சைட்லேயே ரிவர் பார்த்திங்கன்னா அங்கே வந்து இந்த பூஜை பண்ணுறவங்க, பரிகாரம் பண்ணுறவங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரிவருமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதை முடிச்சுட்டு வந்து நம்ம அங்கேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பலாசனா அப்படின்ற ஊரில் இருக்கிற மீன் குளத்தி அம்மன் அந்த கோயிலுக்கு தான் நம்ம போனோம். அங்கே பார்த்திங்கன்னா அந்த கோயிலுமே பாருங்க பாருங்களேன், ரொம்ப விசேஷமான கோயில் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு அங்கே வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக அதுக்குள்ள பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மூணாவது நம்ம போன இடம் வந்து கொல்லங்கூடில் இருக்கிற சிங்னாஞ்சிரியா அப்படின்ற இருக்கிற கருப்பசாமி கோயில். இங்கே இவ்வளோ பெரிய கோயில் கருப்பசாமி கோயிலா அப்படின்னு பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. சுவாமியும் பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமியாக இருந்தாங்க. நல்லபடியாக தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு என்னுடைய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு தான் லஞ்சு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஓணம் சத்யா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லாருமே ஃப்ரெஷ்ஷப் ஆனோம். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அங்கே பக்கத்தில் லோக்கலில் வந்து கொஞ்சம் ஷாப்பிங் போனோம். ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வேனில் கிளம்பி ஊருக்கு போயாச்சுங்க. வேனில் கிளம்பும்போது ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தாங்க. நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள்.
தாலாட்டு மாறி போனது, என் கண்ணில் தூக்கம் போனது. ஆராரோ ஆரிராரிரோ, ஆராரோ ஆரிராரிரோ. போலவே வான்மீதிலே யார் காணவே நீ காய்கிறாய். நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வா நிலா. நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வா நிலா. இன்று எந்தன் தலைவன் இல்லை, சென்று வா நிலா. தென்றலே என் தனிமை கண்டு என்று போய்விடு. ஆ தென்றலே என் தனிமை கண்டு.
ரெண்டாவது நாள் ட்ரிப் இதோட முடிஞ்சதுங்க. நாளைக்கு எங்கே போனோம் அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். Thank you.